மத்தியமத்துலேயும் வைக்கலாம் என்ட்ரன்ஸ். நாலு மத்தியமத்தில் நீங்கள் கண்டிப்பாக வைக்கலாம். நாலு மத்தியத்திலுமே என்ட்ரன்ஸ் வைக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் மேற்கில் தெற்கு வந்துடாதீங்க, தெற்கு சைடு மேற்கு போயிடாதீங்க. இந்த இடத்துல எந்த ஒரு என்ட்ரன்ஸும் வரக்கூடாது. தெற்கில் மத்தியமத்தில் வச்சு ரெண்டு பக்கமும் ஜன்னல் வச்சிங்களா, ஏன்னா இது வாய், இது ரெண்டும் கண்ணு. இதுதான் வாஸ்துடைய அமைப்பு. இதில் மே மத்தியத்தில் இதில் வச்சுட்டு என்ட்ரன்ஸ் மத் தெற்கு பார்த்த மாதிரி வீடுனா மேற்கு இந்த மாதிரி வச்சுட்டு மேற்குலேருந்து உள்ளே என்ட்ரு ஆகிட்டு கிச்சனில் எப்படி கிச்சன் இந்த சைடு வச்சுட்டு இதுக்கு என்ட்ரன்ஸு இந்த இடத்துல வச்சுருங்க. இது ஓப்பன், இது ஓப்பன் பிளேஸ் இப்படி போயிட்டு இது ஆளை வரவேற்பறை வச்சுக்கலாம். இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வச்சுக்கோங்க, இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல ஒரு என்ட்ரன்ஸ் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இதுக்கு பாத்ரூமு முடிஞ்சிங்கன்னா இதுலேயும் வச்சுக்கலாம். இதில் மேற்கு மத்தியமத்தில் இந்த ரூமுக்கு இந்த சைடு, இந்த ரூமுக்கு இந்த சைடு, இது ரெண்டு தாலையும் பாத்ரூம் வச்சுக்கலாம். பூஜை ரூமும் இதில் இதில் வச்சுருக்கலாம். இல்லைன்னா இது இங்கே வடமேற்கு ரூமில் நீங்கள் பூஜை ரூம் வைக்கணும்னா கிச்சனில் இந்த இடத்துல வச்சுக்கலாம். இந்த என்ட்ரன்ஸை கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் போட்டு இந்த இடத்துல கூட வச்சுக்கலாம்.